வாங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார்
நம்ம ஏற்கனவே ஹலோ மேக்கப் அந்த அந்த பிள்ளைக்கு அடி அந்த பிள்ளைக்கு அடிக்கடி வேர்க்கும் போல் இருக்கு.
சார் சார் சொல்லுங்க சார். மேக்கப் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். ஆமாங்க சார்.
நீ அடிக்கடி என்ன பண்ற, அந்த அந்த இதை வச்சு டச் பண்ணி விட்டு விடுற.
வாங்க வாங்க வாங்க.
சார் பஞ் பஞ்சு வச்சு டச் பண்ணுமா சார்?
ம் ஹலோ ஹலோ வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வா
ஹலோ.
ஹலோ.
வா வா வா. ஏய்
ஐயோ,
என்ன மரியாதை தெரியாத பிள்ளையா இருக்கு.
ஏய், சினிமா உலகத்துல இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம்.
அப்படிங்களா?
ஆமா, என்ன செய்வோம் தெரியுமா?
எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
ஹாய் சொல்லுவான்.
ஹாய்
ஹாய் இப்படி இல்லை, இங்கிட்டு முகத்தை திருப்பணும்.
காலையில பிள்ளையோட தான் போக போறேன்
ஹாய்.
ஹாய் ஹாய் அப்படி கட்டி பிடிப்பான்.
சார். கதாநாயகன் நான் இங்கே நிற்கிறேன்.
இல்லை, நான் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் லவ் சீன் சொல்லி தர போறேன்.
என்ன பண்ணணும் சார்? Love scene.
நல்லா கவனமா பாரு. நீங்க என்ன பண்றீங்க,
சரிங்க சார்.
ஆ sir,
இங்க இருந்து ஸ்டைலா நடந்து வர்றீங்க. எப்படி நடந்து வரணும் மட்டும் பாரு. அப்படியே. ஹேய், உங்க அம்மா எங்கடா? உங்க அம்மா எங்க? வெளியில போயிட்டாங்களா? பார்த்துக்கிட்டியா?
okay sir.
வசனம் இவ்வளவுதான்.
Ah take ready, what okay ready music.
Come on, take number one. Come on come on come on.
எங்க உங்க அம்மா வீட்டில் இல்லை போயிட்டாளா?
டேய் டேய் மானக்கட்டவளே, டேய் அறைய போறேன். இந்த பிள்ளைய லவ் பண்றடா நீ என்ன அவங்க ஆத்தால லவ் பண்ற, அவங்க ஆத்தால கள்ளப்பூசிய மாதிரி வர்ற.
ஆ ஆ sir sir sir
சார் இப்போ என்கிட்ட தான் கேட்டுருக்காரா?
sir மறுபடியும் ஒரு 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 தரம் ஒரு தரம்.
இந்த வர்றா, ஏய் எங்க உங்க அம்மா இல்லையா?
ஆ ஆ ஓஹோ ஆ
எங்கே போயிருக்காங்க? புரியுதா? அப்படி லவ்லி வேணும்டா. கமான்,
சார் ரெடி.
இருறா இருறா இருறா.
நான் எங்க நிக்க
நீ முதல்ல இப்படி நின்று உன் ஹெட்லைட்டை காட்டுறா.
ஆமாம், அப்போ தான் வந்து பேச்சு பளிச்சுன்னு வரும்.
எங்க உங்க அப்பா வீட்டில் இல்லை
பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மயிறு புளிகிறாரு வெங்காயம்.
சார்?
கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைக்கு நடிக்க சொல்லித்தரேன்.
சார்
ம்
சார்? என்ன சொல்லி விடுங்க.
இந்த வர்ற அவ அவர் வந்து கேட்ட உடனே உனக்கு ஒரே ஃபீலிங் ஆயிருது, நீ வெக்கப்படணும்.
சார் கதாநாயகன் சார்.
இங்கே வர நான் சொல் இந்த நான் சொல்லுங்க, உனக்கு தெரியாது,
எப்படி சார் வைக்கப்படுறது?
ஏம்மா உனக்கு புதுசு சொல்லி தருவோம்ல
நான் சொல்லித்தரேன்.
ஆ பார்த்துக்கம்மா.
இங்கே வர, அவர் கேட்ட உடனே இங்க இங்கே பாரு, இப்படி தூக்கி
ஐயோ மே
சார்.
சொல்றேன் கேளு, பாரு, இப்படி தூக்கிட்டு நடந்து வர்றது பாரு.
இந்த அரை புடிதான்.
இருக்கு அவங்க வெளியில போயிட்டாங்க. ஐயோ நீங்க நிக்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. புரியுதா? ம் கமான்.
ஆமாம், பார்த்துக்கிட்டியாம்மா? ஹலோ,
சார் போதுமா?
இன்னும் கொஞ்சம் மேலே,
இன்னும் கொஞ்சம் மேலே.
இது ஏண்டா இருறா வர்றேன். கதாநாயகி மாதிரி தூக்கிட்டே பஸ் ஸ்டாண்ட்ல அவசரத்துக்கு ஒண்ணு கடிக்க போற பொம்பளைய தூக்கிட்டு போவாங்கல்ல.
சார் சார் போதுமா?
இன்னும் கொஞ்சம்.
டீசெண்டா இன்னும் கொஞ்சம் அப்படி அப்படி இல்லை. Come on come on.
எங்க அம்மா அப்பா வெளியில போயிருக்காங்க
உங்க அம்மா அப்பாவுக்கு குருணை பந்தம் வாங்கி கொடு போமா. என்ன
நடிக்குது பாரு லட்சணத்தை.
சார் என்ன சொல்றாங்க? அவர் டென்ஷன் ஆயிடுவாரு.
பாரு, இங்க பாரு,
ஆ அது
ஆ போகட்டும் பாரு.
முகத்தை பாரு. இங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறேன், இங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க.
ஆ
மானம் கட்டவள.
இல்லை நீங்கள் எவ்வளோ தூரம் தூக்குறீங்கன்னு பார்க்கணும்ல.
இங்க பாரு, முகத்தை பாரு.
மேல பாரு. ஏய் முகம் மேல இருக்குமா?
அவங்க எங்க போனேன்னு தெரியல. ஐயோ நீங்க இப்படி பார்க்காதீங்க, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
ஓகே சரியா சரியா செய்யணும். ஆ வாங்க வாங்க. கோ பேக் கோ பேக் தூக்குமா முதல்ல.
Come on, come on, go back.
Go back.
What are you doing?
Sir
அம்மா
என்னம்மா பண்ற?
சார் சார், எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது.
என்னது?
உங்கள் ரெண்டு பேரில் யார் இப்போ டைரக்டரு?
எதுரா? இல்ல அவன் அசிஸ்டன்ட் டைரக்டரா, அவன் தான் ப்ரொடியூசர், நீ வேற. லைட்டா தூக்குடா.
பணம் போட்டிருக்காள்,
சார். எங்க அம்மா அப்பா வெளியில போயிருக்காங்க. சீ, போங்க சார், வெக்கமா இருக்கு.
சார் ஐயோ ஐயோ, நான் கதாநாயகன், நீங்க போட்டு அமைக்கிட்டு இருக்கியா?
என்ன சாமி பகவானே.
என்ன சார்?
டேய், நான் இந்த படத்துக்கு டைரக்டர்.
சரிங்க சார். அப்படின்னா
நான் சப்பி போட்ட மாங்கொட்டையத்தான் திரும்ப நீ பிடிச்சி சப்பணும்.
ஓ
முன்னாடியே முயற்சி பண்ணாது.
இப்போ யாரு சார் மாங்கொட்டை?
நீ தான் கொட்டை.
நீதாம்மா கொட்டை. அவர் சப்புனதுக்கு அப்புறம் ஆடோடு
அவ அவளுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம வந்து யாரு கொட்டே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
சார், இந்த சீன்லாம் நமக்கு கொஞ்சம் சிரமமாக தெரியுது.
ஆமா சரி,
இந்த கற்பழிப்பு சீன் எதுவும் இருக்கா படத்தில்?
சபாஷ்.
ஆ
அப்ப நீங்க கதாநாயகன் நடிக்க வேண்டாம், வில்லனா நடிக்கிறீங்க.
ஆ Very good sir.
நீங்க இந்த பிள்ளைய காதல் பண்றீங்க.
அது ஆ
ஆனா இந்த பிள்ளை உங்களை திரும்பி கூட பார்க்கல.
உங்களுக்கு பாருங்க
அது எப்படி சார் உண்மையா சார்?
ஒரு ஒரு நாள் நீங்க என்ன பண்றீங்க,
கதை.
ஆ
இந்த பிள்ளை மேல இருக்கக்கூடிய லவ் காரணமா ஃபுல்லா தண்ணியை போட்டுட்டு இந்த பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி வர்றீங்க.
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
வந்து நின்று என்ன பண்றீங்க, அவங்க வீட்டு கதவு பூட்டி கிடக்கு, வாங்கி எட்டிக்கிட்டு அந்த கதவை டமால், கதவு ரெண்டா உடையுது.
ஆ ஆ ஆ சாபாஸ். ஆ ஆஹா ஆ
இவங்க ஆத்தா இந்த பிள்ளை இரடி போடி.
ஆ ஆ
ஆமா, இந்த இவங்க ஆத்தா இந்த பிள்ளை விட்டு பழைய பாவாடையை பொத்திக்கிட்டு படுத்து கிடக்கு.
ஆ
உன் போதைக்கு இந்த பிள்ளை படுத்திருக்க மாதிரி தெரியுது.
ஆ
நீ அவங்க ஆத்தால போய் கற்பழிச்சிடுற, அது அத்தோட செத்து போயிருது.
ஆ
உன்னைய பிடிச்சி உள்ள வச்சிடறாங்க. கொல்ல பாரு.
சார். ஆஹா ஏன் சார் கோச்சிக்க மாட்டீர?
சொல்லு.
அவங்க அம்மா சுமாராக இருக்கும்ல?
சார் சார் இதுலேருந்து என்னன்னு தெரியும் சார், அது கூட கிடைக்கலையே, அதுனாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குதே.
படையில என்ன தெரியுது? ஆ, இதெல்லாம் வேணாம்டா. ஆமா, நல்ல ஓரளவுக்கு நடிக்கிற, உனக்கு ஆட தெரியுமா?
ஹலோ. ஆ சரிங்க. ஆட தெரியுமே.
தெரியுமா? அடுத்து உனக்கு ஆட்டத்தில் டெஸ்ட் வைக்கிறேன்.
என்ன டெஸ்ட்டு?
ஆமா, அது அதில் நீ பாஸ் ஆயிட்ட கண்டிப்பா உன்னைய போடுறேன்டா கண்ணன்.
பாஸ் ஆயிட்டீங்கன்னா வேணும். எங்க?
ஆயாம் சித்தான கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
ஓட்டிட்டாயா?
ஏன்டா அப்படி படுத்துறீங்க?
ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க?
ஏன்
ஒட்டிட்டீங்களே, நீங்க தானே ஒட்டுனீங்க.
யாரை ஒட்டுனே?
டான்ஸ்கார் பாப்பா.
டான்ஸுக்கார பாப்பாவை தன்னடா ஒட்டுனே.
ஆமா,
ஆமா.
உன் வப்பாட்டியாவை போட்டு அமுக்குனே.
ஹலோ ஹலோ, வப்பாட்டினா ஆத்துல போற தண்ணி, இது அப்படி இல்ல பொண்டாட்டி.
பழைய பாட்டி.
அப்ப பழைய வப்பாட்டி வேற இருக்கு, புது வப்பாட்டி வேற இருக்கு.
வட்ட வட்ட பாறையில
வட்ட வட்ட பாறையில குட்டி மனச வீசி கையில அப்படியே சங்க நான் சாலைகளை இப்ப ஆள வட்ட போடுதடி.
பொட்டி போடா வந்தீங்கன்னா ஒன்ன கொண்டு போக பொண்ண பண்றாவதி.
போட்டு போட வந்து என்ன இப்ப கொண்டு போவே கோடி தட்டி
நீங்க வாட்டுக்கு அந்த பிள்ளைக்கு மூடை உண்டாக்கிவிட்டே அது இங்க போட்டு
அவருமே அங்க குத்திக்கிட்டு இருக்காரு. யார்கிட்ட குத்திட்டு இருக்காரு? அங்க குத்திட்டு இருக்க.
கொண்டு மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேலப்பா.
கொண்ட கொண்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு ஒட்டிட்டாட்டா மறுபடியும் சார்
காப்பாத்துங்க.
உள்ள புடி உஞ்சா போச்சு.
மாடு புடி மாடு, மாடுபுரி வீரருக்கு பரிசு.
மாட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
மாட்டை அவன் எங்கிட்டு ஓட்டுறது, நம்ம தான் ஓட்டிட்டு போகணும். கொண்ட மேல கொண்டா போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு சுருட்டுமா மேல தூக்குமா.
முகத்தை பார்த்து ஆடுவில்ல.
காலை தானே எனக்கு ஆட்டம் வரும்.
எது நீ காளையா பார்க்குற?
ம்
உனக்கும் தொங்குது, எனக்கும் தொங்குது, கீழையும் தொங்குது, மேலையும் தொங்குது.
அங்கேயும் தொங்குது, இங்கேயும் தொங்குது, எங்கேயும் தொங்குது, எல்லாத்துக்கும் தொங்குது.
தொங்குது, இங்கேயும் தொங்குது, அங்கே
ஏன் என்னங்க என்னங்க பண்ண போறீங்க? ஏன் கத்துறீங்க?
ஆமா நீனும் மரமா.
என்னது?
வெளியில தெரிஞ்சிருச்சான்
அப்பதான் தெரியாதா?
ஏங்க என்ன தெரிஞ்சுச்சா என்ன?
என்னமோ தொங்குது தொங்குதுன்ட்டானே.
ஏங்க முகம்
முகம் தொங்குதுங்க.
ஆ மோகமா?
என்னங்க? நீங்க முயற்சி பண்றீங்க, உங்களாலேயும் முடியல.
ஆமா முடிச்சது.
இந்த பிள்ளையும் முயற்சி பண்ணுது, இந்த பிள்ளைனாலையும் முடியல, ரெண்டு பேர்த்தினாலையும் முடியலையே.
ஆமா சொல்லு. ஆமா
அப்புறம் முடியாத செயலை எதுக்கு முக்கி முக்கி பாக்குறியா?
அப்படி கிடையாதுடா. ஒருத்தரால முடியலைன்னா இன்னொருத்தர் உதவி பண்ணுவாங்க. நீ எனக்கு முயற்சி பண்ணு, நான் உனக்கு முயற்சி பண்றேன்.
எதுக்கு? ஹலோ, எதுக்கு? எதுக்குங்க?
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முயற்சி பண்ணு.
என்ன முயற்சி? எதுக்காக முயற்சி?
அது சரி. What is your name?
என் பேரா? என் பேர் வந்து ஏ
உருவியா? உருவியா? அப்புறம் உருவிக்கிட்டே இருக்க.
இல்லை, என் பேரு மயில்.
எது மயிலுவா?
மயில். ஆமா
நல்ல வேலை மயிருன்னு சொல்லாம.
லூலு.
மயில்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல.
ஒருத்தனு புருஷன் கிருஷன் ஒருத்தன் இல்லையா?
எவனையும் எனக்கு பிடிக்கல.
ஹலோ புருஷன் சரி, அது என்ன கிருஷன்?
ஹலோ,
புரி புருஷங்கிறவன் கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி தண்ணி ஊற்றுவேன்.
அதானே, அது என்ன கிரிசன்? கிரிசன்?
என்னே மாதிரி ஆளுங்க ராத்திரி வந்துட்டு காலையில் போயிடுவாங்க, காசும் கொடுக்க மாட்டாங்க, ஓஞ்சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
ஐயா
அப்படி எவனும் வந்து போறானா?
இல்லை
இல்ல. யாரையாவது லவ் பண்ணுறியாடா செல்லம்?
அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதுங்க.
லவ் தெரியாதடா, நான் சொல்லித்தரேன்.
தெரியாது, சொல்லித்தாங்க.
இல்லை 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 நான்
தர்ராஜி சொல்லிக் கொடுக்கலையாடா அந்த பிள்ளைக்கு?
நீங்களே சொல்லி கொடுங்க, அதில் நீங்க ஏன் வாத்தியாரு?
ஓ லவ் உனக்கு ஒரு வெளிநாட்டு காதல் சொல்லட்டுமா உள்நாட்டு காதலா?
ம் எந்த கடையில் விற்கிது? ஆ
ஏங்க உள்நாட்டு காதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு கிடக்கு,
சரி.
ஐயோ.
வெளிநாட்டு காதல் பண்ணுங்க.
ம் ஆ ஃபாரினில் பண்ணுவோம்.
ஓ ஃபாரின்ல பண்ணுமா? ஓஹோ
ஆ
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆமாம் ஆமாம். அந்த ஃபாரின் லவ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்கள் நாட்டியமாடு மகிழ்வதற்கு கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழியர் மன்னார்குடி சாந்தி அவர்களுக்கு இங்கே மலர் மாலை போட்டு பொன்னாடை போர்த்தி, ஆமாம் அந்த அருவாள் எடுறான்.
ஏன் கேட்டா ஓடி போயிடுச்சா?
எனக்கு பொன்னடை போத்திய கிராமத்தார் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
அதே அப்பா எப்படி அதெல்லாம் எங்கடா கற்றுக்கிட்ட?
எப்படி மாலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு?
ஆ மாலை ரெடி ஆயிடுச்சு. ஆமாம் நீ வேலை பார்க்க வேண்டியதான். ஏண்டா?
எதுக்கு
அந்த பிள்ளை ரெடியா இருக்கு.
சொல்லுங்க?
ஏங்க
It's man of a human being, love is mine.
What?
அம்மா வெளிநாட்டு காதல் பார்த்துக்க.
பின்னாடி
It's love, man, you,
ஏதோ ஆயிடுச்சு.
my love.
ஏ!
ஐயோ
எல்லாருக்கும்
வாமா வாமா.
டேய், இதெல்லாம் இப்போ வீடியோவில் பிக்கப் பண்ணணும்னா உலகம் பூரா பார்க்கணும் மக்கள்.
என்னங்க சுத்தி டைனோசர் வந்த மாதிரி இருக்கு. ஏங்க சுத்தி டைனோசர் வந்து நடுவில் நான் மாட்டிக்கிற மாதிரி இருக்கு.
ஏம்மா
பத்து நாய்க்கு ஏமா அப்ப எங்களை என்ன பத்து நாய்க்கிட்ட ஒரு நாய் மாட்டிக்கிட்டியா?
தெரியாதுங்க.
அப்படி சொல்லாதுடா.
டைனோசர் சொன்னேன்.
அப்படி சொல்லிட்டுனா அப்புறம் நான் என்ன மாதிரி சொல்லுவேன், அப்புறம் சங்கட்டம் வரும்.
இழுத்துக்கிட்டு அலைய வருது அந்த பிள்ளை தான்.
இல்லை இப்படி பத்து நாய் வரட்டும், இது இப்படி நல்லா நாயெல்லாம் விட்டுட்டு கடைசியில் சொரிநாளை போய் மாட்டிக்கிட்டு அப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
சரிங்க,
ஏய், இந்த காதல் பண்ணுறப்ப நீ சும்மா இருக்கக்கூடாது.
நான் என்ன பண்ணணும்?
நீ இங்கே தானே நிற்கிற, நீ அங்கே நின்று வரணும்.
ஆமா
It's love man you அப்படி வரணும்.
அப்படி வரணுமா?
ஆமாடா, அடுத்த நாடகத்துக்கு அப்படித்தான் வரணும்.
ஆ சரி. ஆ ஆ
இதெல்லாம் ஏன் இதெல்லாம் போட்டு வர்ற?
ஐயா
லவ் பண்ணுமா?
நீங்களாம் பயப்படக்கூடாது தான்.
எப்படி
உனக்கு எப்படி காதல்ரா வேணும்?
எனக்கு வந்து நடுத்தர காதலா வேணும்.
ஏமா அவரை பிடிச்சிருக்காமா? டேய் சாந்தி, அவரை பிடிச்சிருக்கா?
பிடிச்சி என்ன பைத்தியமா?
அவரை பிடிச்சிருக்காமா?
ஏய் பிடிச்சிருக்கன்னு.
பிடிச்சிருக்குங்க.
என்ன பிடிச்சிருக்காமா?
I like you,
என்ன பிடிச்சிருக்கா?
ஏய் என்னடா பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்ற?
I like you பிடிச்சிருக்குங்க. அந்த மாதிரி.
ஏய் அதெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான். என்ன அந்த பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சுன்னா அந்த பிள்ளை குடும்பத்தில் பிரச்சனை வராமல் நைஸாக கூட்டிட்டு போய் லவ் பண்ணிட்டு விட்டுருவோம்.
பிடிக்கலைனா
பிடிக்கலன்னு சொல்லிச்சுன்னா சங்கத்தில் இருபதாயிரம் ரூபா அபராதம் கட்டினாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிட்டு போயிருவேன். என்ன போய் பொம்பளைகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க
பிடிக்குதா பிடிக்குதான்னு?
ஹலோ,
எந்த வகையிலையும் அந்த பிள்ளைய பண்ணாம விட போறீங்களே.
எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பியிருக்கீங்க?
ம், நாங்கள் ரெண்டே பேர் தான்
பார்த்து இருந்துக்கோங்க.
விட்டுட்டோம்.
ஆ
உனக்கு லவ் பண்ணுமாடா?
ஆ லவ் பண்ணணும்.
இந்த மாதிரி லவ் யாருமே நம்ம தமிழ்நாட்டிலே பண்ண மாட்டாங்க.
ஆ எந்த மாதிரி லவ் அப்படிங்களா?
அப்படி ஒரு லவ் பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு இன்னிசை கலைஞர்கள் அப்பேற்பட்ட கலைஞர்கள் இருக்காங்க.
ஆமாம்.
இந்த கலைஞர்களுக்காக ஒரு காதல் எப்படி இருக்கு பாரு. பூ மலர்ந்திட நடமிட பொன்மையிலே,
I love
பூ மலர்ந்திட நடமிட பொன்மையிலே, நின்றாடும் உன் பாதம் சல்லாபம், நின்றாடும் உன் பாதம் சல்லாபம், விழிகளில் நிலவுகள் தெரிகிறதே.
I love you.
சகரிக மபதனிசா ஒரே திருமகனே. I love you, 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 I love you. விழிகளில் நிலவுகள் தெரிகிறதே. சகரிக மபதனிசா தேனாறு ஒன்றே நீராடும் இங்கே, பூமாலை இல்லை தோள் சேரும் இங்கே, இதை உடுத்தாத பூக்கள் செடி மீது சிரிக்கின்ற நாட்கள், இலையாடை உடுத்தாத பூக்கள் செடி மீது சிரிக்கின்ற நாட்கள், தொட தொட ஆசை வருகிறது இவன் மனம் தீயிலறியது கோடையில் ஒரு தாமரை மனம் தான் உரைத்தது நீ நினைந்தது சகரிகம் அபதனித்தான் நான் மனதிட முறைய திருமகனே. ஏன் இந்த கோபமும் யார் தந்த லாபம் நீர் மீது மேகம் தேன் மின்னல் வேகம் இலையாடை உடுத்தாத பூக்கள் செடி மீது சிரிக்கின்ற நாட்கள், எடுப்பானி சிரிக்கின்ற பாதி படுப்பானி இது என்ன நீதி தொட தொட ஆசை வருகிறது இது மனம் தீயிலே கோடையில் ஒரு தாமரை மனம் நான் உரைத்தது நீ நினைந்த சகரிகம் அபதனித்தான் நான் மலர்ந்திட உரைய திருமகனே. I love you, I love you, I love you. விழிகளில் நிலவுகள் தெரிகிறது. சகரிக மபதனிதான்.